மாண்மிகு அமைச்சர்கள் தக்க விளக்கத்தை அளிப்பார் என்பதை கேட்கிறது அவருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல பன்னீர் சொல்லும் பேரவைத் தலைவர் அவர்கள உறுப்பினர் விஜி சகோதரர் விஜி ராஜன் அவர்கள் அவருடைய கேள்விக்கு பதில் பெற அமைச்சர் அவர்களும் சில விளக்கங்களை கேட்டார் அவர் அந்த கேள்வி கேட்கின்ற போது மாந்திரிக பூஜை பற்றி சொன்னார் மாந்திரிக பூஜை என்றால் என்ன என்று என்பதற்கு தக்க விளக்கத்தை அளிப்பார் என்பதை ஆன்மீகவாதி நீண்ட நெறிய படிக்கட்டுகளில் பல திருக்கோயிலில் அவர் எண்ணங்களை நிறைவேண்டும் என்பதற்காக சுற்றி வருபவர் அவருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல மாந்திரிகம் என்ற ஒரு வார்த்தை இந்த ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் எங்கும் நடைபெறுவதில்லை பரிகார பூஜையை தான் அவர் மாந்திரிக பூஜை என்று மாற்றி சொல்லிவிட்டார் பரிகார பூஜை மண்டபம் தான் கேட்டார் நிச்சயம் அந்த பரிகார பூஜை மண்டம் ஏற்படுத்தி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்மிகு முன்னாள் முதல்வர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையன் பன்னீர் அவர்களுக்கும் நம்முடைய ராஜேந்திரன் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்